இவனுக்கு பரதீசை கர்த்தர் கொடுக்கிறார். பரதீஸ் என்பது என்ன? ஒரு உன்னதமான ஒரு இடம். மனுஷர்கள் தேவனால் கொடுக்கப்படுகிற ஒரு இடத்துல பரிசுத்தவான்கள் இளைப்பாறுகிற காலகட்டத்தில் இந்த மகனுக்கு, இந்த கல்வனுக்கு அந்த இடம் கொடுக்கப்படுகிறது. கல்வன் தான், பாவியாக்க மனுஷர்கள் தான் ரெண்டு பேரும். அந்த கல்வனாய் இருந்த பொழுதும் ஒருத்தன் துதிக்கிறோம். இவர் பக்கத்தில் அறிவதற்கு கிடைத்த சிலாக்கியம் என்ன? இந்த கிறிஸ்துவுக்காக நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்பதை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம். அப்போ சிலர் சொல்லுகிறாங்க, ஒருத்தன் சொல்றான், சில பேர் சொல்லுவாங்க, ஏன் தான் இந்த இயேசு ஏற்றுக்கொண்டோமோ, எவ்வளோ பேர் சௌகரியமாக ஊழியம் பண்ணுகிறாங்க, நம்முடைய ஊழியத்தில் மட்டும் எவ்வளோ அலசலடி அலசடி நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ சோர்வுகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, எவ்வளோ வதந்திகள் வந்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ சிறுமைகள் வந்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ பழிபாவங்களுக்குள்ளே நாங்கள் பழி சுமத்தப்படுகிறோம், வீணாய் சுமத்தப்படுகிறோம். பவுல் சொல்லுகிறான், நிர்வாணமானாலும் பசியானாலும் துக்கமானாலும் கண்ணீரானாலும் வியாகுலமானாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று பவுல் சொல்லுகிறான். சிந்தை பாருங்க, இந்த மனுஷனுக்கு பூமியில் இருக்கிற பொழுது மூன்றாவது வானம் போகிற அளவிற்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அனுகிரகம் செய்கிறார். இந்த நாளிலே இந்த செய்தியின் வழியாக சொல்ல வருகிற கருத்து என்னவென்றால், நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டிருந்தாலும் கிறிஸ்துவை மறுதலிக்காமல் இருக்கிற பொழுது ஒரு புதிய இடத்திற்கு கர்த்தர் கொண்டு போக போகிறார். இதுதான் ரகசியம். இதுவரை கண்டிராத ஒரு கல்வனுக்கு பரதீஸ். பவுல் அடிகளாருக்கு மூன்றாவது வானம், ஏசாயாவுக்கு ஒரு பெரிய தரிசனம். இவர்கள் எல்லாரும் தனக்குள்ளே பாவம் இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளுகிற ஜனங்க. நம்மில பாவம் இல்லாதவன் யார்? முதல்ல அவளை அவளை கல்லெறிய கடவன். முதலாவது அந்த ஜனம் வந்து கல்லெறியட்டும். யார் அந்த பாவஸ்திரீயின் மீது கல்லெறிய துணிகரமாக வரவில்லை. அதான் கிறிஸ்துவின் வார்த்தை, உத்தம வார்த்தை அது. அந்த வார்த்தைக்கு மிஞ்சி ஒரு வார்த்தை இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களிடத்துல சொல்லுகிறார், நீங்கள் உண்மையை ஒத்துக்கொள்ளுகிறபடியினால, சத்தியத்தை நீங்கள் பறைசாட்டுகிறபடியினால, அந்த எப்போ நல்ல நிலையில் அல்ல, நம்ம என்ன ஜெபிச்சிருப்போம், சிலுவை விட்டு மட்டும் கர்த்தர் என்னை இறக்கி விட்டுட்டோம், நான் போய் சுவிசேஷகனா மாறுகிறேன். ஐயா நோயிலிருந்து குணமடையிட்டா நான் ஊழியக்காரனா மாறுகிறேன். அதுவரை அட்டுழியம் செய்து தானே இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் என்பதை அவன் அறிந்து என்ன சொல்லுகிறான், நான் இருக்கிற வண்ணமாக கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறேன், எதுவுமே எனக்கு கிறிஸ்து செய்வான் ஐயா, என்னை இறக்கி விடும், என்னை ஏற்றி விடும், என்னை சுகமாக்கும், எனக்கு விடுதலை தாரும் என்றெல்லாம் போதும். ஆனால் நமக்குள் பாவம் இருக்கிறது, அவருக்குள்ளே பாவம் இல்லை. நமக்காக அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற வெளிப்பாடோடு கூட பேசுகிறானுக்கு கர்த்தர் பரதீசை கொடுக்கிறார். என்னுடனே பரதீசில் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் நெருங்கினவராய் காணப்பட்டு கொண்டிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சின்னமே, அடுத்ததாக மூன்றாவது வார்த்தைக்கு போக போகிறோம்.